எல்லாருக்கும் வணக்கம் ஜாலியாக போயிட்டு இருந்த ஃபங்க்ஷன் சடனாக ஒரு ஹீட் மூமெண்ட் ஆனோன்னு எனக்கு இப்போ என்ன பேச வந்தேன்னு நினச்சனோ அது எல்லாத்தையும் மறந்துட்டேன் பட் நான் இந்த ஃபங்க்ஷன் எனக்கு முக்கியமாக நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்ததுக்கு ரீசன் சுசீந்திரன் சார் மட்டும்தான் பிகாஸ் அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அவருக்காக தான் இங்க வந்திருக்கேன் பிகாஸ் ஃபர்ஸ்ட் மூவில யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு டஃப்பான சுச்சுவேஷனோ இல்லை நம்மளை டிகிரேடோ ஒட் எவர் ஏதோ ஒன்று பண்ணியிருந்தா இது நமக்கு இந்த ப்ரொஃபஷனே வேணாம் அப்படின்னு கூட நமக்கு தோணிருக்கலாம் பட் அவர் வந்து என்ன ஒரு நான் நியூ கமர் என்னை ஃபுல்லாக எதுவுமே தெரியாமல் அந்த எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பண்ணலாம் பண்ணலான்னு தட்டி கொடுத்து அந்த மூவி பண்ண வச்சாங்க ஸோ அப்பையிலருந்து ஆனால் ஃபர்ஸ்ட் டே எப்படி பார்த்தனோ இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்காரு ஸோ அவருக்காக தான் இந்த ஃபங்க்ஷன் நான் வந்திருக்கேன் ஈவன் நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சுசி சாரை பத்தி சொல்றேன் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது அவரு தான் அவர் தான் பட் ஒரு நாள் கூட அவர்கிட்ட நான் சொன்னதே கிடையாது பட் அதெல்லாம் அவர் நினைச்சு அதெல்லாம் அவர் என்கிட்ட கேட்டது கூட கிடையாது நீ எனக்கு அதை தேங்க் பண்ணிருக்கியா லைக் அந்த மாதிரி கூட கேட்டதே இல்லை ஈவன் சுசி சாரை பத்தி சொல்லணும்னா இவர் எப்படின்னா ஒரு படத்துக்கு ஒரு நாலு படம் நம்பராவது சேஞ்ச் பண்ணுவார் அவர் எந்த நம்பர் வச்சிருக்காருன்னா அவருக்கே தெரியாது ஒரு நாள் இருக்கும் ஒரு அண்ணா நம்பர்ல இருந்து எனக்கு ஒரு ஒரு ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு அண்ணோன் நம்பர்ல வந்து ஒரு ஃபோன் எப்படி இருக்க எனக்கு தெரியுதா அப்படி கேட்டாரு ஹலோ எப்படி இருக்க அப்படின்னு நான் சொன்னேன் எனக்கு தெரியல வைங்க அப்படின்னு ஏன் வாய்ஸ் தெரியல அப்படின்னு எனக்கு வாய்ஸ் எல்லாம் தெரியலன்னு தெரிஞ்சுக்கான அவசியம் இல்லை நீங்க போன வைங்க அப்படின்னு ஏமா தான் சுசி பேசுறேன் அப்படின்னாரு சோ எனக்கு ஐயோ சாரி சார் என்ன மன்னிச்சிருங்க தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு பட் அது கூட அவர் கோச்சுக்கிட்டதே இல்ல சோ எப்ப பார்த்தாலுமே ஆஹ் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி வெல்கம் பண்ணாரோ அதே மாதிரிதான் இன்ன வரைக்குமே எனக்கு வெல்கம் பண்றாரு சோ இந்த ஸ்டேஜ நான் அவருக்கு தேங்க் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கிறேன் எங்கேயுமே சொல்லாத தேங்க்ஸ் அவருக்கு நான் இங்க சொல்லிக்கிறேன் தேங்க்யூ சோ மச் சுசி சார் உங்களாலதான் நீங்க என்ன கரெக்டா கொண்டு தான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன் அப்படின்னு எனக்கு தோணுது சோ தேங்க்யூ சோ மச் சார் அடுத்து இந்த பிலிம் டூ கே கிட் லவ் ஸ்டோரி ரெண்டு நிமிஷம் ட்ரெய்லர் பார்த்த எனக்கே இந்த பாலசரன் ஹர்ட் பண்ணிட்டாரு அழிஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஹார்ட்டையே வெடிக்க வச்சுட்டாரு ஸோ ரெண்டு செகண்ட் பார்த்து எனக்கே கனெக்ட் ஆச்சு ஸோ ஃபுல் மூவி டூ கே கிட்ஸ் எல்லாருக்கும் ஆகும் நான் நம்புறேன் அண்ட் என்ன மாதிரியே ஒரு புது ஹீரோவை இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு அவருக்கும் இந்த படம் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு விஷ் பண்றேன் ஒட்டு படத்தோட டீமுக்கு என்னோட விஷஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச்